என்ன ஐஸ்வர்யா அமைதியா இருக்க? தமிழும் அவ தங்கச்சியும் என்ன அடிச்சதுக்கும் சேது மாமாவுக்கு அவ பண்ண துரோகத்துக்கும் இதுதான் பெஸ்ட் ரிவெஞ்ச்னா நான் அதை கண்டிப்பா செய்வேன் ஆண்டி.
ம், அப்படி போடு.
சேது மாமாவை அவகிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு
நம்ம மனசுல இருக்கக்கூடிய வன்மம், பொறாம, கோபம், கெட்ட புத்தின்னு இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் என் மனசுல வேண்டாம். நான் இனிமே யாரு மேலையும் பகை பாராட்ட மாட்டேன், யாரு மேலையும் வன்மமா இருக்க மாட்டேன், யார் மேலையும் பொறாம பட மாட்டேன், யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டேன்னு ஒவ்வொன்னா பழச எரிக்கிறப்ப அந்த மாதிரி எண்ணங்களை நினைச்சுக்கிட்டு தீயில போட்டு எரிக்கிறப்ப நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்களும் எரிஞ்சு நல்ல எண்ணங்கள் மட்டுமே நினைச்சு இருக்கணும்னு கொண்டாடுறதுதான் போகி. அது பொங்க போகுது. இன்னும் என்ன உள்ள பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க? அடியே தானா, ம், பொங்கல் பொங்க போகுதுன்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு வா போ.
சரிங்க மாச்சி.
ஏல போசே.
அப்பத்தா.
இங்க வா. பொங்க பொங்குற நேரத்துல எங்கடா கிளம்பிட்ட?
ஆ, வெளியே ஒரு வேலையா போறேன்.
பொங்கல் அன்னைக்கு வேலைக்கு கிளம்பிட்டேன், எங்கேயுமே போக கூடாதுன்னு சொல்லிட்டேன். மரியாதையா இங்கனே நில்லு.
என்னத்தை இன்னும் பொங்காம இருக்கு?
பொங்கிரும்டி. எப்படி பொங்காம இருக்க? நம்ம வீட்டு பொங்கல் என்னைக்குமே கிழக்கு பார்த்து தான் பொங்கும். பொங்கல் பொங்கல் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
அத்த சீலக்காரி பெரிய மந்த, நான் சொன்னபடியே பொங்கல் கிழக்கு பக்கமா பொங்கிருச்சு.